ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, திருவிவிலியத்திலிருந்து புதிய ஏற்பாட்டில் மரியாவை நாம் பார்க்கலாம். அன்புமிக்கவர்களே, மானிட வரலாற்றில் நாசரேத்து மரியாவை போன்று எந்த பெண்ணும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை. திரு அவையின் தொடக்கம் முதல் இன்று வரை கடவுளின் மீட்பு திட்டத்தில் மரியா மிகச் சிறப்பான பங்கினை ஆற்றியுள்ளார். மரியா நம் கத்தோலிக்க திரு அவையின் அடையாளம். மரியா என்னும் பெயர் அரேமைய மொழியில் மரியம் என்று அழைக்கப்படுகிறது. எபிரேய மொழியில் மிரியம் என்று அழைக்கப்படுகிறது. லத்தீன் மொழியில் மரியா என்று அழைக்கப்படுகிறது. மரியா அல்லது மிரியம் என்றால் அதற்கு அன்பு, லவ்ட், பிலவட் என்று பொருள். பழைய ஏற்பாட்டில் மோசே, ஆரோன் இவர்களின் சகோதரி மிரியாம் என்று விடுதலை பயணம் பதினைந்து இருபதிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பெயரில் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நிறைய பெயர்கள் இருக்கிறார்கள். இந்த வேர்ச்சொல்லிலிருந்து to be bitter, to be rebellious, அதாவது கசப்பான, எதிர்ப்பான என்கிற எதிர்மறை பொருளிலும் வார்த்தைகள் இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டுக்கு நாம் வருகிற பொழுது இயேசுவின் தாய் உட்பட ஆறு பேர் மரியா என்கிற பெயரினை கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் சிலர் குழப்புகிறார்கள், இயேசுவினுடைய சகோதரர்கள் மரியாவினுடைய பிள்ளைகள் என்று குழப்புகிறார்கள். மரியா என்கிற பெயரிலேயே புதிய ஏற்பாட்டில் ஆறு பேர் இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த மகதலா மரியா, இவர் ஆண்டவர் இயேசுவுக்கு உதவியவர். ஆண்டவர் இயேசுவினுடைய இறப்பிலும் உயிர்ப்பிலும் உடனிருந்தவர், உயிர்ப்பை அறிவித்தவர், திருத்தூதர்களின் திருத்தூதர், முதல் நற்செய்தியாளர் என்னும் அடைமொழிக்கு உரியவர். இரண்டாவது, பெத்தானியாவில் வாழ்ந்த இயேசு மிகவும் அன்பு செய்த லாசர், மார்த்தா இவர்களின் சகோதரி மரியா. இவர் ஆண்டவருடைய காலடிகளில் அமர்ந்து ஆண்டவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவர். மூன்றாவது, யாக்கோபு யோசேப்பு என்னும் இயேசுவினுடைய சீடர்களின் தாய் மரியா. மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறிலே இந்த குறிப்பினை பார்க்கிறோம். மேலும் யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தி ஐந்திலே இவர்தான் குலோப்பாவின் மனைவி என்கிற குறிப்பு நமக்கு சொல்லப்படுகிறது. நான்காவதாக திருத்தூதர் பணிகள் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் வருகின்ற மார்க்கு எனப்படும் யோவானின் தாய் மரியா. இவர் பர்னபாவினுடைய ஒன்றுவிட்ட சகோதரர். பர்னபாவும் பவுலும் முதலாவது நற்செய்தி பயணத்தை தொடர்ந்த பொழுது அவரோடு உடன் சென்றவர்கள். இடையில் கழற்றிவிட்டு வந்தவர் இந்த மார்க்கு யோவான். அவருடைய தாய் பெயர் மரியா. ஐந்தாவது, பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினாறாம் அதிகாரத்திலே நிறைய பெயர்களை பட்டியலிடுகிறார். அங்கேயும் ஒரு மரியா ரோம் நகரில் வசித்ததாக பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவதாகத்தான் இயேசுவின் தாய் மரியா. ஆக புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் மரியா எனப்படுகிற பெயர் பிரபலமான பெயராக இருப்பதை நாம் அறிகிறோம். புதிய ஏற்பாட்டிலே மரியா எனப்படுகிற பெயர் நேரிடையாக பத்தொன்பது இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது. மத்தேயு நற்செய்தியில் ஐந்து தடவைகள், மார்க் நற்செய்தியில் ஒரு தடவை, லூக்கா நற்செய்தியில் பனிரெண்டு தடவைகள், திருத்தூதர் பணிகள் நூலில் ஒரு தடவை. ஆனால் மறைமுகமாக ஏழு தடவைகள் நற்செய்தி நூல்களில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஆறு தடவைகள் புதிய ஏற்பாட்டில் மரியாளுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. பவுலடியார் தன் கடிதங்களில் மரியா என்கிற பெயரை நேரிடையாக குறிப்பிடவில்லை. புதிய ஏற்பாட்டு நூல்களுள் காலத்தால் எழுதப்பட்டவை பவுல் எழுதிய கடிதங்கள். அவர் எழுதிய கடிதங்கள் கிபி அறுபது அறுபதுகளுக்குள் எழுதி முடிக்கப்பட்டு விட்டன. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் அவர் ஒரு அழகான உண்மையை வெளிப்படுத்துகிறார். காலம் நிறைவேறிய போது கடவுள் தம் திருமகனை திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் பெண்ணிடம் பிறந்தவராகவும் அனுப்பினார் என்று அவர் அங்கே குறிப்பிடுகிறார். யார் அந்த பெண் என்று அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் யார் அந்த பெண் என்கிறதுக்கான பதில் நமக்கு மார்க்கு நற்செய்தி நூலில் கிடைக்கிறது. மார்க்கு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படுகிறார். அப்பொழுது மக்கள், இவர் தச்சர் மகன் அல்லவா, இவர் தாய் மரியா அல்லவா, இவர் மரியாவின் மகன்தானே என்று இயேசுவை சொல்லுகிறார்கள். யார் அந்த பெண்? அவர் பெயர் மரியா என்பதனை நாம் அறிகிறோம். ஏன் பவுலடியார் தன் கடிதங்களிலே மரியாவை குறிப்பிடவில்லை என்கிற ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்திலே எழலாம். பவுலடியாருடைய தலையான நோக்கம், அவருடைய கடிதங்களை ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு தெரியும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வான மேகங்கள் மீது தூதர்கள் புடைசூழ எக்காளம் முழங்க அவர் சீக்கிரம் வரப்போகிறார், ஆண்டவருடைய வருகை அண்மையில் இருக்கிறது என்பதுதான். ஆகவே அவருடைய கவனமெல்லாம் இயேசுனுடைய இரண்டாம் வருகையை குறித்து இருந்த காரணத்தினால் மரியாவை பற்றி அவர் குறிப்பிடவில்லை. இரண்டாவதாக, அவர் ஏற்படுத்திய தல திரு அவைகளில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்தன. அந்த பிரச்சனைகள் உள்ளுக்கிருந்தும் வெளியிலிருந்தும் வந்த வண்ணம் இருந்தன. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல பவுலடியார் கடிதம் எழுதும் முறையை பின்பற்றினார். அதில் அவற்றில் தான் அவர் கவனம் செலுத்தினார். மூன்றாவதாக, இயேசுவை பற்றிய ஒரு புதிய பார்வை அவருடைய அனுபவத்தில் அவருக்கு கிடைத்தது. பரிசேயராய் இருந்த அவர் இயேசு யார், இயேசு எப்படி மீட்பர், எப்படி மெசியா, எப்படி நம்மை கடவுளோடு ஒப்புரவாக்குகிறார் என்பதனை அவர் கண்டுபிடித்தார். அந்த இறையியலாக்கத்திற்கு, அந்த இறையியல் செய்திகளுக்கு அவர் வலுவூட்டினார். ஆகவே அவருடைய ரோமையருக்கு எழுதிய கடிதம், கலாத்தியருக்கு எழுதிய கடிதம் எல்லாம் இந்த இறையியலாக்க செய்திகளையே மையப்படுத்துகின்றன.
மேலும் அவருடைய கடிதங்கள் நான் குறிப்பிட்டதைப் போல கிபி அறுபதுக்குள் எழுதி முடிக்கப்பட்டன. ஆகவே அந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு இயேசு யார், எங்கிருந்து வந்தவர், அவருடைய தாய் யார், அவருடைய ஊர் எது எல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே தெரிந்ததை அவர்களுக்கு விளக்க வேண்டிய ஒரு தேவை அவருக்கு ஏற்படவில்லை. ஆகவே பவுலடியார் அதை குறிப்பிடவில்லை. ஆனாலும் அவருடைய கடிதத்திலே இயேசு இறை மகன் என்று குறிப்பிடுகிறார். மகன் மனிதராய் வந்தவர் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக பெண்ணிடம் பிறந்தவர் என்பதை குறிப்பிடுகிறார். ஆகவே மரியாளுடைய தொடர்பு மறைமுகமாக அவருடைய நூல்களில் இடம்பெற்றிருப்பதனை நாம் பார்க்கலாம். மார்க் நற்செய்தியில் மறைமுகமாக ஓரிடத்திலும் நேரடியாக ஓரிடத்திலும் இயேசு இடம்பெறுகிறார். உண்மையான உறவினர் யார் என்கிற கேள்வி கேட்கிற பொழுது இயேசுவின் தாய் அங்கே இருந்தார். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என்னுடைய தாயும் சகோதரரும் சகோதரியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிற அந்த இடம். இரண்டாவதாக சொந்த ஊரில் புறக்கணிக்கப்படுகிற பொழுது இவர் தச்சர் மகன் அல்லவா, இவர் தாய் மரியா அல்லவா என்று சொல்லுகிற அந்த இடம். தந்தை ஒருவேளை இறந்திருக்க கூடும். ஆகவேதான் தாயின் பெயரை இங்கே மரி மார்க் நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார் என்று விளக்கம் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மேலும் இந்த இடத்திலே மரியாவின் பெயரை சொல்லிவிட்டு தந்தையின் பெயரை அவர் விடுகிறார். யோசேப்பினுடைய பெயர் அங்கே பயன்படுத்தப்படவில்லை. ஆகவே இது கன்னி பிறப்பு என்பதனை அவர் மறைமுகமாக வலியுறுத்துகிறார் என்று அறிஞர்கள் அழகுபட எடுத்துச் சொல்லி தருவார்கள். ஆகவே மார்க்கு நற்செய்தியாளர் இயேசுனுடைய பணி வாழ்வில் இரண்டு இடங்களில் மரியாவை அவர் மேற்கோள் காட்டுகிறார். மத்தேயு நற்செய்தியை பொறுத்த மாத்திரத்தில் தலைமுறை அட்டவணையில் நான்கு பெண்மணிகள் இடம்பெறுகிறார்கள். அந்த பெண்மணிகளின் வரிசையில் ஐந்தாவதாக மரியா இடம்பெறுகிறார். முறை தவறி பிள்ளைகளை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்கள். ஆனால் கடவுளுடைய திட்டத்திற்கு அவர்கள் ஒத்துழைத்தார்கள். மரியாவுடைய வாழ்விலும் இலக்கணத்தை மீறிதான் ஒரு குழந்தை பிறக்கிறது. ஆணின் துணை இல்லாமல், கணவரின் ஒத்துழைப்பு இல்லாமல், தூய ஆவியானவரால், ஆவியின் மேவுதலால் அதிசயமாக அற்புதமாக அந்த குழந்தை வந்து பிறக்கிறது. ஆகவே கடவுளுடைய திருவுளத்திற்கு முற்றிலும் பணிந்தவர் மரியா என்பதனை அங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த தலைமுறை அட்டவணையில் அவர் யோசேப்பை வலுக்கட்டாயமாக உள்ளே கொண்டு வருகிறார். ஏனென்றால் இயேசு எப்படி தாவீதின் மகன் என்பதனை அவர் குறிப்பிட்டாக வேண்டும். ஆகவே அவர் இந்த யோசேப்பினுடைய மனைவி என்பதனை அழகாக கோடிட்டு காட்டுகிறார். ஆகவே அந்த பதி பதிவானது நமக்கு மரியாளை யோசேப்போடும் தாவீதினுடைய தலைமுறையோடும் ஒப்பிட்டு அழகாக சொல்லுகிறது. மத்தேயு நற்செய்தியில் இருக்கிற மரியாளை பற்றிய செய்திகள் குறைவு. அது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட மங்கள வார்த்தை என்று நாம் சொல்லிவிடலாம். ஏனென்றால் யோசேப்புக்கு யாரோ வந்து கொளுத்திவிட்டு போகிறார்கள். என்னையா, நீ திருமணம் முடிக்க போகிற பெண் வயிற்றில் குழந்தையோடு அலைந்து கொண்டிருக்கிறாள், ஒரு விவரமில்லாத ஆளாக இருக்கிறாயே என்று அவரிடத்திலே சொல்லிவிட்டு போகிறார்கள். அவர் இந்த பிரச்சனையை எப்படி கையாளுவது என்று அவர் தத்தளிக்கிறார்.
சிலரிடத்திலே சிறிய பிரச்சனையை கொண்டு கொடுத்தால் போதும், ஊ ஊ என்று ஊதி அதை பெரிதாக ஆக்கி விடுவார்கள். சிலரிடத்திலே பெரிய பிரச்சனையை கொடுத்தால் போதும், ஒரு குண்டூசியை பலூனை போட்டு உடைப்பதைப் போல ஃபூ என்று ஊதி தள்ளி போய் விடுவார்கள். பிரச்சனைகளை நாம் எப்படி கையாளுகிறோம் குடும்பத்திலே, சமூகத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே என்பதில்தான் ஒரு மனிதனுடைய தகைமை, அவனுடைய விசுவாசம், அவனுடைய பக்தி இவையெல்லாம் வெளிப்படுகிறது. தலைக்கு மேலே வெடிக்கிற பெரிய பிரச்சனை, தனக்கு வாழ்க்கை துணைவியாக வரப்போகிற மனைவி இவ்வாறு களங்கத்தோடு இருக்கிறாளா என்கிற ஒரு ஐயப்பாடு. ஆகவே யோசேப்பினுடைய உள்ளத்திலே ஆயிரம் கேள்விகள் ஓடியிருக்கக்கூடும். அவர் இந்த கேள்விகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடத்திலாக போய் ஆலோசனை கேட்டோ, ஒவ்வொரு இடத்திலாக போய் இதை குழப்பியோ அவர் அங்கே செய்துவிடவில்லை. நேரடியாக தன்னுடைய தச்சுப்பட்டறைக்கு செல்லுகிறார். இந்த பிரச்சனையை ஆண்டுடைய பாதத்திலே விட்டுவிட்டு அவர் தூங்கி விடுகிறார். தூங்குதல் என்பது ஜெபம் செய்தலும் கூடத்தான். சீடர்கள் எப்பொழுதுமே ஜெபிக்கிற பொழுது தூங்கி விடுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூட அழகாக சொல்லுகிறார்கள், கோவிலுக்கு வாருங்கள், நற்கருணைக்கு முன்பாக உட்காருங்கள், தூக்கம் வருகிறதா பரவாயில்லை, கொஞ்சம் தூங்கிக் கொள்ளுங்கள், ஒன்றும் தவறல்ல. கடவுளுடைய மீட்பின் திருவுளம், கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அன்பு, இதன் வெளிப்பாடுதான் மரியாவில் வெளிப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக மரியாளை ஏற்று அவள் வழியில் நடப்பவர்களாக வாழ இறையருளை வேண்டுவோம். ஆமென்.